Tamilarnilam நேயர்களுக்கு வணக்கம். எட்டயபுரம் வெள்ளிக்கிழமை ஆட்டுச்சந்தை. தமிழர்நிலம் நேயர்களுக்கு வணக்கம். எட்டயபுரம் வெள்ளிக்கிழமை ஆட்டுச்சந்தை ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை காலையில 11 மணிக்கு சந்தை தொடங்கி அடுத்த நாள் சனிக்கிழமை காலை 10 மணி வரைக்கும் சந்தை நடைபெறும். அண்ணா வாங்க. சந்தை இருக்கிற லொகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம், பாரதியார் பிறந்த ஊர். வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருங்க அதை பேசி முடிச்சுட்டு வரேன், பேட்டி கொடுப்போம். அண்ணன் ஆர்வமாக இருக்காப்புல. தூத்துக்குடியிலிருந்து 50 கிலோமீட்டர், மதுரையிலிருந்து 100 கிலோமீட்டர், கோயில்பட்டியிலிருந்து 14 கிலோமீட்டர். குட்டியை வாங்கி ஏற்றியாச்சு. சிறப்பு. பார்க்குறவங்க அப்படியே சந்தோஷமா ஒரு லைக்கை போட்டு தட்டுங்க. தமிழ் டிரைவர் வணக்கம். வணக்கம். காளிமுத்து முதல் கமாண்ட், நன்றி நன்றி. குடியரசன் வணக்கம். சுதா சுரேஷ் வணக்கம். மணிகண்டன் வணக்கம். செல்வராஜ் ஜிஎஸ் கேமிங் வணக்கம். செல்வராஜ் துபாய் வணக்கம். மைதீன் வணக்கம். வணக்கம் மைதீன். குடியரசன் ஹாய். ரியாஸ் மயிலம்பாடி 4 மாச குட்டிகள் என்ன ரேட்? அப்படியே உள்ள வாங்க. ஜோடி 11 12 ரேஞ்சுக்கு இந்த டைம்ல வாங்கலாம். குட்டிகள் பூரா நனைஞ்சு ஒண்ணுக்கெல்லாமல இருக்கு. வணக்கம் தமிழ் டிரைவர் மதன் வணக்கம். வணக்கம் வணக்கம். GS gaming Vellore அண்ணா வாங்க வாங்க. என்ன ஒரு ஊட்டி ஆடு என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது 12.
12,000. ஒரு ஊட்டி தானா?
ஆமா, ஒரு ரூட்.
என்ன குட்டி? கொட்டை குட்டி 12,000 ஒரு ஊட்டி ஆடு.
அண்ணா வாங்க.
இங்கே இல்லை, நான் இப்போ தானே வரேன்.
இது பூரா மயிலம்பாடி வளர்ப்பு குட்டிகள். இந்த டைம்ல வாங்குனீங்கன்னா நல்லா சௌரியமாக வாங்கிக்கலாம் பார்த்து. ஏன்னா மழை காலம். ஆமாம், 7000 8000 தான் 5 மாத குட்டிகள் சொல்கிறது. ஆமாம், வந்தீங்கன்னா மொத்தமாக வாங்கிக்கலாம். அப்படியே பஸ் ஸ்டாண்டு வாசல்லே இறங்குனீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். மயிலம்பாடி மொத்தமாக அந்த சைடு கிடைக்கும். காலையிலே வந்துருங்க. மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணணும்னா காலையிலே வந்துட்டீங்கன்னா பண்ணிக்கலாம். யார் கேட்டால் ரியாஸ் 4 மாத குட்டி 6 7 6 6 to 7க்குள்ளே நீங்கள் வாங்கிக்கலாம் ஒரு குட்டி. ரியாஸ் மயிலம்பாடி குட்டி 6 ரூபாயிலிருந்து 7 ரூபாய்க்குள்ளே குட்டி வாங்கிக்கலாம். இந்த இதெல்லாம் எனக்கு பார்த்தீங்களா, உங்கள் பார்கெயின் திறமையை பொறுத்து இருக்கு. 3 months ஒட்டு குட்டி. இது விலை பேசிட்டு இருக்காரு நம்ம ஆள் ஒரு ஆள்.
அவன் பார்த்து
வாங்க வாங்க வாங்க,
கொஞ்சம் பார்த்து
வேணாம் வேணாம். விலைவாசி எப்படி இருக்கு? நம்ம எப்பவுமே சொல்றது தான், இந்த மழை காலத்துல குளிர்காலத்துல குட்டிகளை நீங்க வாங்கி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குட்டிகளை பராமரிக்கிற வசதி, நனையாத வசதி இருந்தால் சேர்த்துக்கலாம். மற்ற நேரத்தை விட இந்த டைம்ல பார்கெயின் பண்ணி வாங்குறதுக்கு ஈஸியா இருக்கும். அண்ணா கூப்பிடுதாப்புல, என்ன சொல்லுங்க.
நாங்கள் வாங்கிட்டோம்.
ஆ
ஆ வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
இல்லை வாங்கி.
வாங்க தான் வந்தீங்களா? பார்க்க வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம், குட்டி வாங்கியிருக்கோம்.
வாங்கிருக்கீங்களா? live போடுறேன், முடிச்சுட்டு போறேன். பொட்டு குட்டி இதெல்லாம் வளர்ப்பு குட்டிகள் தான், ஜம்முன்னு வாங்கலாம். 10 11க்குள்ள வாங்கிடலாம் இதெல்லாம். கார்த்திகை மாதம் குட்டி விலைவாசி எப்படி இருக்கு? விலைவாசிலாம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு குட்டி வரத்து அதிகம்.
பார்கெயின் பண்ணி வாங்கலாமா?
பார்கெயின் வாங்கலாம். குட்டி இருந்தால் நிறைய கிடக்கும்.
ம், ஏன்னா இந்த மாதம் தானே கொஞ்சம் விலை பார்கெயின் பண்ணலாம் இந்த மாதம்.
குட்டி நிறைய பண்ணலாம். ஆமாம்,
இன்னும் தை மாதம் ஆமாம், தை மாதம் பிறந்துட்டுனா உங்களுக்கு வந்து எல்லாமே இந்த பனிக்காலம் மழை காலம் போயிடும். எல்லாரும் குட்டிகளை வந்து சேகரிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. செட்டுக்கிட்டலாம் தேவையில்லைல்ல. அதனால இந்த மாதம் விலை அதிகமாக சொன்னாலும் கொஞ்சம் குறைச்சி குறைச்சி வாங்கலாம். வெளியே போகிறோம் நீங்கள் அப்படியா? இன்னும் கொஞ்சம் லேட் ஆயிட்டு. கன்னி ஆடு நல்ல பியூர் கன்னி.
அந்த பக்கம்
வாங்கண்ணே வாங்கண்ணே, மீனா சீனிவாசண்ணே வாங்க. 4 பல்லு கருப்பு கிடா இருக்கு.
இல்ல அடிக்காத அடிக்காத அடிக்காத.
ஒண்ணு போல பத்தியாச்சா?
இல்ல ஒண்ணு கிடையா?
முடிஞ்சுதா?
இல்ல இதான் வந்திருக்கோம்.
அப்படியே அதுல விலை கேட்டுக்கிட்டு இருந்தீங்களோ?
இல்ல ஊர்ல இருந்து இப்பதான் கொண்டு வந்தோம்.
நல்ல பியூர் கன்னிங்க, அருமையான கன்னியாடு.
ஏய் பொட்டை வீட்டு அதுல நிக்கிறா.
காலையிலே கொண்டு வந்திருக்கலாம்ல.
அங்க நின்னுக்கிட்டே இருந்தோம். அங்க நிறைய வித்து பொட்டை வியாபாரம்.
ம், வாங்கியாச்சா? கடை எவ்வளவு? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்.
நல்லா குட்டியெல்லாம் அதெல்லாம் பூரா வித்தாச்சு வித்தாச்சு.
அண்ணா வித்தாச்சா?
மறுபடி இன்னைக்கு கொஞ்சம் அதான் ஒரு கொஞ்சம் குட்டி வாங்குமான்னு வந்தோம்.
சரி. ஆ,
அண்ணன் அப்பளம் வச்சு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு தேடினவ இன்னும் வந்தாச்சு.
அப்படியா? அந்த வராங்களா?
இன்னும்
எப்படி இருக்கு வீடியோ?
இன்னைக்கு வீடியோக்கு எங்க இருந்தாலும் எங்க ஓசூர் மைசூர் வரலாம் போனாரு.
போனோம்.
என்ன நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
சரி சரி.
ஆ
காலையில உங்களை வந்தோடனே போன் பண்ணலாம் நினைச்சோம்.
ஆ ஆ
ஏதாவது ஒண்ணு ஷிஃப்ட் பண்ணிட்டு வண்டியில ஏத்தும் வைக்கும்போது கூப்பிடுமே அப்படின்ட்டு பாத்துட்டு இருந்தோம்.
உங்களை போன் போடுவோன்ட்டு சொல்லிட்டு இருந்தது. நீங்க பேசிட்டு நான்
ஆ பாருங்க.
பாத்துட்டு கூப்பிடு.
ஆ கூப்பிடுங்க. இவங்களுக்கு ஒரு வீடியோ போட்டோம். முக்கூடல்காரரு வீடியோ போட்டோம், குட்டியை பூரா வித்து விட்டாரு. அவருக்கு ஒரு வீடியோ போட்டு விட்டேன் முக்கூடல்ல.
John Peter, don't recommend Aparna ஆட்டுப்பண்ணை, he is not good. வா, ஓகேண்ணா ஓகேண்ணா. என்னண்ணே ரொம்ப ஜான் பீட்டர் என்ன ரொம்ப சூடு பட்டியலா அந்த பண்ணையில? நம்ம பொதுவாகவே எந்த பண்ணையும் ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாதுண்ணே. நேரடியாக குட்டிகளை வாங்கிக்கோங்கன்னு சொல்லிடுவேன். யார் நம்பரையும் கொடுத்து யாரையும் கொடுத்தோன்னா பெரிய இதாயிரும். போட்டு போட்டு 17 வரைக்கும் வள வச்சுட்டாங்க, முடிய மாட்டேங்குது. அதே எத்தனை மணிக்கு வந்தீங்க செல்வகுமார்? நீங்க ஒரு ஃபோன் பண்ணியிருந்தீங்கன்னா முன்னக்கூட்டி வந்திருப்பேன். நான் கூட்டம் எங்க வரப்போகுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அது என்னன்னா கூட்டம் நிறையா வந்திருக்கு, நிறைய பேர் கேட்டாங்க. ஆனா வாங்க.
வந்திருக்கு சந்தையில குட்டி எல்லாம் இறங்கல.
இல்லை காலையில நல்லா வந்துச்சு. ஆனா 10:30க்கு நிறைய வந்துச்சான். அதான் என்கிட்ட சொன்னாங்க, ஏன் காலைல வரல, இவ்வளவு முடிஞ்ச பிறகு வந்திருக்கீங்க? வணக்கம்ண்ணே ஐயம் பெருமாள் கணேசனே. ரேட்டு கேளுங்க, கேட்டுருவோம். உள்ள போய் வந்திருக்கேன், கேட்டுருவோம். அவ்வளோதாங்க சந்தை. டபக்குன்னு ரேட்டை கேட்டு போட்டுருவோம். இதோட லைவை முடிக்கிறேன். ஏன்னா ஆடுகள் குறைவாக இருக்குது, வீடியோ எடுக்கணும்.